அந்த இரவு மிகவும் இருட்டாயிருந்தது. இருள ஒளி எங்கும் இல்லை. நட்சத்திரங்களும் மறைஞ்சிருந்த. காற்றில் ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. அந்த அமைதி ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தியது. முழு நிலவு அடர்ந்த மேகங்களுக்கு பின்னால் மறைந்திருந்தது. ஒரு ஆந்தை கூவியது. அதன் கூச்சல் இரவின் அமைதியை கிழித்தது. அதை கேட்டதும் ரமனுக்கும் முருகனுக்கும் ஒரு நிமிடம் முதுகெலும்பே சில்லிட்டு விட்டது. அவர்கள் இருவரும் பயத்தில் நடுங்கினர். ரமனும் முருகனும் ஏரிக்கரையை நின்று கொண்டிருந்தார்கள். இருளே ஏரியின் நீர் கருப்பா தெரிந்தது. நீர் அசைற்று கருப்பாக ஒரு விஷாலமான காலியான கண்ணை போல் இருந்தது. அந்த கண்ணில் ஒரு மர்மம் இருந்தது.
அது கேட்டியா ராமன்? அவன் குரல்ல பயம் தென்பட்டது.
முருகன் பயத்தில உருக்க சொன்னான். ரமன் கவனமா கேட்டான். இரவுல எதுவும் தெளிவா கேட்கவில்லை. இலைகள் காத்துல அசைந்த சத்தம் மட்டும் தான் கேட்டது. அந்த சத்தம் கூட அவர்களை மேலும் பயமுறுத்தியது.
ஒன்னும் இல்ல, வா போகலாம் ரம சொன்னா. ஆனா அவன் குரலில தைரியம் இல்ல.
ரம சொன்னா, ஆனா அவன் குரலில தைரியம் இல்ல. அவன் மனதிலே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அவன் குரலில் தைரியம் இல்லை. அவன் மனதில் ஒரு சந்தேகம் இருந்தது. அவன் கண்களில் பயம் தெரிஞ்சது. கடந்த சில வாரங்களா கிராமம் முழுதும் ஒரு பயம் பரவி இருந்தது. இரவு நேரங்களில் மக்களியே வருவதில்லை. பயிர்கள் எல்லாம் கருகி போய்விட்டன. கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டன. இந்த நிலைமை கிராம மக்களை மிகவும் கவலைக்குள்ளாக்கியது. கிராம மக்கள் இதெல்லாம் யாரோ செய்யும் மாந்திரியத்தான் நடக்கிறது என்று நம்பினர். அவர்கள் அனைவரும் பயத்தில் இருந்தனர். என்ன நடக்கப் போகுது என்று யாருக்கும் தெரியவில்லை. திடீரென ஒரு காற்று வீசி வீசி ஏரியின் அமைதியை குலைத்தது. மரங்கள் வன்முறையில் அசைந்தாடின. மரக்கிளைகள் வானத்தை பிடிக்க பார்த்தது போல் இருந்தது. அப்போது அவர் மீண்டும் அந்த சத்தத்தை கேட்டார்கள். ஒரு பெண்ணின் குரல், துயரம் நிறைந்த குரல்.
ஏரியின் ஆழத்திலிருந்து வருவது போலிருந்தது. ஜாக்கிரதை, ஏரியின் கோபத்திடம் ஜாக்கிரதை! முருகனின் கண்கள் பயத்தில் விருட்சியடைந்தன. அவன் ரமனின் கையை பிடிச்சா.
நாம இங்கிருந்து போயிடலாம் ரமே. இது நல்ல சகுனம் இல்ல.
ரமனுக்கு முதுகெலும்பே சில்லிட்டு விட்டது. ஆனால் அந்த எச்சரிக்கையை அவர்களா புறக்கணிக்க முடியாது என்று ரமனுக்கு தெரியும். கிராமத்தின் நிம்மதி அவர்கள் கையில் தான் இருந்தது. அவர்கள் இருவரும் பயத்தில் ஒரு நிற்கும் போது ஏரியின் நடுவில் ஒரு மங்கலான ஒளி தோன்றியது. அது இருட்டில ஒரு விளக்கைப் போல மெதுவா மினுமினுத்தது. அந்த மர்மமான ஒளி அவர்களை தன்னகத்தே வரவேற்பது போல் இருந்தது. முருகன் அந்த ஒளியையே உற்று பார்த்தான்.
அது என்ன ரமே?
பயம் கலந்த குதூகலத்துடன் முருகன் கேட்டான். ரமனுக்கு திடீரென்று ஒரு நம்பிக்கை வந்தது. இது தான் நமது பிரார்த்தனைக்கு பதிலாகுமோ? இந்த சாபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவடி இருக்கோ? ரமன் முருகனின் கையை பிடிச்சா.
அது என்னன்னு பார்க்க போகணும். இது தாமக்கு ஒரே வழி.
முருகனுக்கு பயமாயிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அந்த ஒளியை பற்றி தெரிஞ்சு கொள்ள ஒரு ஆர்வமும் இருந்தது. அந்த ஒளி எதற்காக இருக்கிறது, அது எங்கே இருந்து வருகிறது என்ன கேள்விகள் அவனது மனத்தில் எழுந்தன. அவன் அந்த ஒளியையும் ரமனின் உறுதியான முகத்தையும் மாறி மாறி பார்த்தான். ரமனின் முகத்தில ஒரு தைரியம் தெரிந்தது. அது முருகனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஒரு நிமிடம் யோசிச்சு விட்டு முருகன் தலையாடினான். அவன் மனதில் ஒரு தீர்மானம் வந்தது. ரமனின் துணை அவனு தேவை.
சரி ரமன், நாம இருவரும் சேர்ந்து போகலாம். இந்த பயணம் எவ்வளவு ஆபத்தானது என்றாலும் நம்ம அதை சமாளிக்க முடியும்.
ரமன் கரை ஓரத்தில் ஒரு சிறிய பழைய படகு கண்டான். அது மிகவும் பழமையானது. ஆனா அதில் ஒரு தனி அழகு இருந்தது. அது மிகவும் பலவீனமாயிருந்தது. ஆனா அவர்களுக்கு இதுதான் ஒரே வழி. அவர்கள் ஏறி பயணத்தை தொடங்க முடிவு செய்தனர். அவர்கள் அந்த படகை தண்ணீரில் இறக்கினார்கள். அந்த சத்தம் அமைதியான காற்றில் எதிரொலிச்சது. அந்த சத்தம் அவர்களின் மனதில ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இருவரும் படகில ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். ரமன் துடுப்பை எடுத்து அந்த மர்மமான ஒளியை நோக்கி படகை செலுத்தினான்.
முருகன் அவனை நம்பிக்கையுடன் பார்த்தான். ஒவ்வொரு துடுப்பு போடும் போதும் அந்த ஒளி பிரகாசமா மாறியது. அவர் முகத்தில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் தெரிந்தது. அந்த ஒளி அவர்களை ஒரு புதிய உலகுக்கு அழைத்து செல்லும் என்று அவர்கள் நம்பினர். ஏரி அவர்களை எதிர்த்து போராடுவது போல் இருந்தது. நீர் மிகவும் குளிர்ச்சியாக மாறியது. காற்று மிகவும் கனமா மாறியது. துடுப்பின் சத்தமும் தண்ணீரின் துள்ளும் மட்டுமே அந்த அமைதியை குலைத்தது.
முருகனுக்கு பயம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இந்த சாபம் உண்மைன்னா என்ன செய்வது ரமன்? நான் நாம் ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமோ? ரமனின் முகம் உறுதியாகியிருந்தது. நாம் முயற்சி செய்ய வேண்டும் முருகன். நம் கிராமத்திற்கா நாம் தைரியமாகி இருக்க வேண்டும்.
அவர்கள் ஏரி நடுப்பகுதியை நெருங்கும் போது அந்த ஒளி ஒளி மிகவும் பிரகாசமா மாறியது. படகு மெதுவா அசைந்தது. யாரோ அதை வழி நடத்தது போல் இருந்தது. கடைசியாக அவர்கள் அந்த ஒளியின் மூலத்தை அடைந்தார்கள். ஏரியின் நடுவில் ஒரு பெரிய தட்டையான கல் தண்ணீரில் இருந்து வெளியே வந்தது. அது மென்மையான சூடான ஒளியுடன் துடிச்சது. அதன் மேற்பரப்பில் விசித்திரமான மர்மமான சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. படகு மெதுவா அந்த கல்லில் மோதியது. ரமன் படகை ஒரு கல்லில் கட்டினான்.
இதுதான் அது போல இருக்கே முருகன்.
அந்த சின்னங்க அவர்களை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. ரமன் பயத்துடன் அந்த கல்லை தொட்டான். அவன் கை தொட்டவுடன் அந்த சின்னங்கள் உயிர் பெற்று போல் மாறியது. ஒளி அதிகமாகி அவர்களை ஒரு சூடான பிரகாசத்தில் குளிப்பாட்டியது. ரமனுக்கு ஒரு புது விதமான சக்தி வந்தது போல் தோன்றியது. அவன் அந்த சின்னங்களை உற்று பார்த்தான். அவன் இதயம் படபடவென அடிச்சு கொண்டது. அவை மிகவும் பழமையானவை, சக்தி வாய்ந்தவை. அவன் அந்த சின்னங்களை பற்றி அவன் தாத்தாவிடமிருந்து கதைகளா கேட்டிருக்கிறான்.
இவை எல்லாம் பாதுகாப்பு, குணப்படுத்துதல், வலிமை ஆகியவற்றின் சின்னங்க. இதுதான் இந்த சாபத்திலிருந்து விடுபட வழி. ஆனா எப்படி?
ரம கண்களை மூடிட்டு யோசிச்சா. அவனுக்கு புரிய வேண்டும். அவன் என்ன செய்ய வேண்டும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்.
திடீரென்று அவனுக்கு பதில தெரிந்தது. அவன் ஒரு பழமையான மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது தலைமுறை தலைமுறையா அவர்கள் குடும்பத்துல சொல்லப்பட்டு வருவது. அவன் அந்த சின்னங்களில் அவன் நம்பிக்கையை ஊற்ற வேண்டும். கண்களை திறந்து அவன் மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். அவங்க உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தது. முருகனும் அவனுடன் சேர்ந்து மந்திரிச்ச சொன்னான். அவர்கள் குரல் தண்ணீரில் எதிரொலிச்சது. அந்த சின்னங்கள் பிரகாசமா மினுமினுத்தன. சுற்றிலும் ஒரு புது விதமான சக்தி பரவியது. அவர்கள் மீது ஒரு அமைதி பரவியது. சாபம் மெதுவா நீங்க ஆரம்பிச்சது. ஒளி மறைந்து அமைதி நிலவியது. ரமனும் முருகனும் கிராமத்துக்கு திரும்பினார்கள். அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு தங்கள் சொந்த ஊருக்கு வந்ததில் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். கிராம மக்கள் அவர்களை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். அவர்கள் மனதில் அந்த பழமையான சின்னங்கள் பதிஞ்சிருந்தன. அந்த சின்னங்கள் அவர்களுக்கு ஒரு மர்மம் போல இருந்தது. அது என்னவென்னு அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்த நாள் காலை பல வாரங்களுக்கு பிறகு சூரியன் மேகங்களை துளைச்சு வெளியே வந்தான். அந்த ஒளி கிராமத்தில் ஒரு புதிய தொடக்கத்தை குறித்தது. கிராம மக்கள் கண் விழிச்சு பார்த்த போது அவர்கள் பயிர்கள் எல்லாம் பச்சை பசேல் என்று இருந்தன. பயிர்கள் வளர்ந்து தங்கள் உழைப்பின் பலனை அவர்கள் காண முடிந்தது. கால்நடைகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தன. மாடுகள், ஆடுகள் எல்லாம் பசுமையான புல்வெளியில் மேய்ஞ்சு கொண்டிருந்தன. சாபம் முறிந்து விட்டது. கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். அவர்கள் மீண்டும் சுதந்திரமாக வாழ முடிந்தது. வாழ்க்கை மீண்டும் சாதாரணமாக மாறியது. கிராமத்தில் உள்ள மக்கள் தங்கள் தினசரி வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். ஆனா அந்த இரவு இருட்டில கேட்டு கிசுகிசுப்பு, மினுமினுக்கும் கல், பழமையான எழுத்துக்கள் எல்லாம் அவர் மனத்தில் ஆழமாக பதிஞ்சது. அந்த இரவு அவருக்கு ஒரு மர்மம் போல இருந்தது. தைரியம், நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் சக்தி பற்றி கிராம மக்கள் ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக்கிட்டார்கள். அவர்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்க்கிறனர். ஆனா எங்கோ ஒரு சிறிய அச்சம் அவர்கள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த மர்மம் அவர்கள் மனதில் ஒரு சிறிய பயத்தை ஏற்படுத்தியது. ஏரி பல ரகசியங்களை வைச்சிருக்குது. அவற்றை சில இன்னும் வெளிவரவில்லை. அந்த ஏரி அவர்களுக்கு இன்னும் பல மர்மங்களை வெளிப்படுத்தும்.